ஓம் என்ன அப்ப நல்லவா என் தாயும் அல்லவா என் அப்ப நல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோயந்தன் அப்பன் திருவருள் சொப்பனமோயந்தன் அப்பன் திருவருள் கற்பிதமோ என்ன இதுவே கற்பிதமோ என்ன கற்பிதமோய் இதுவே ஆடிய பாதனே அம்பலவானனே ஆடிய பாதனே அம்பலவானே நின்ந்த கருணையை ஏழையறிவனோ நின்ந்த கருணையை ஏழையறிவனோ ஆ என்னப்ப நல்லவா என் தாயும் தாயுமல்லவா என்னப்ப நல்லவா என் தாயும் மல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா பலத்தவா பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா அப்பன் திருவருள் சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள் கப்பிதமோ என்ன அற்புதம் இதுவே கப்பிதமோ என்ன அற்புதம் இதுவே ஆடிய பாதனே அம்பலவானே ஆடிய பாதனே அம்பலவானனே நின்ந்த கருணையை ஏழை அறிவனோ நின்ந்த கருணையை ஏழை அறிவனோ ஓ என்னப்ப நல்லவா என் தாயு மல்லவா என்னப்பாயு மல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம் பலத்தவா பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்ப நல்லவா பொன்னம்பலத்தவா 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 என்னப்ப நல்லவா என் தாயு மல்லவா புன்னப்ப நல்லவா புன்னம் வல்லத்தவா என்னப்ப நல்லவா என் தாயு மல்லவா புன்னப்ப நல்லவா புன்னம் வல்லத்தவா புன்னம்பல்லவா பு